Hello guys, welcome to cooking tips channel. இன்னைக்கு வீடியோல நாம மூணு குக்கிங் டிப்ஸை தான் பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் யாரெல்லாம் குக்கிங் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். மொதல் டிப்ஸ், நாம பஜ்ஜி போடும்போது உப்பி வரணுங்கிறதுக்காக அதிகமா சமையல் சோடாவை சேர்ப்போம். அதுக்கு பதிலா கொஞ்சம் இட்லி மாவு சேர்த்தா பஜ்ஜி உப்பி வரும். இதனால நம்ம உடலுக்கு எந்தவித கெடுதலும் கிடையாது. ரெண்டாவது டிப்ஸ், இட்லியை அவிக்கும் போது இட்லி கல்லு போல வருதா? அப்படி வருதுன்னா அந்த மாவோட ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் கலந்து அதுக்கப்புறம் இட்லியை வார்த்தோம்னா இட்லி பூ போல வரும். மூணாவது டிப்ஸ், பச்சை மிளகாய்க்கு மேல இருக்கக்கூடிய காம்பை கிள்ளி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், கெடாது, அதோட நிறமும் மாறாது. இந்த வீடியோல இருந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.